அதாவது எனக்கு வந்து 2 நாளாக வந்து என் ஒய்ஃப் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, கண்ணில் தண்ணி கண்ணீரோட தான் இருந்தேன் நான். ஏன்னா அந்த ரிசப்ஷன்லாம் பார்த்து, அதாவது கிட்டத்தட்ட 100க்கு 100% வந்து ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ வந்த படம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுதான் முதல் படம். என் படம்னு நான் சொல்ல, மொத்தத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக படம் பார்த்தவங்க எல்லாருமே பார்த்து அந்த படத்தை பார்த்து ரசித்து நல்ல விதமாக கருத்து சொன்ன படம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மதகஜராஜா தான் ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன். ஸோ 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த படத்தை பிளான் பண்ணும்போதே நான் வந்து ரொம்ப உறுதியாக இருந்தேன், இது வந்து பொங்கலுக்கு தான் வரணும், அதுக்கான எந்த வித ரிஸ்க், எந்த படம் வந்தாலும் அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்காக நான் தயாராக இருந்தேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு 31ஆம் தேதி வந்து மறுபடியும் நானும் Tiruppur Subramanian sir and Manohar Prasad sir கலந்து பேசி படத்தை ரிலீஸ் பண்ணலான்ட்டு அந்த முடிவு எடுத்தது இந்த வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி. ஜனவரி 1ஆம் தேதி முடிவெடுத்த இந்த படம் 12ஆம் தேதி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி இவ்வளோ பெரிய வெற்றி பெற்றிருக்குன்னா அது வந்து ஆண்டவனோட அருள், ரசிகர்களோட கருணைன்னு தான் சொல்லுவேன் நான்.